Hello everyone, நான் Madan Gowri and hello M Gs. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ninety percentage of the people கிட்ட வந்து யாராவது ஒருத்தங்க இருந்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சதுலேயே பழமையான ஒரு மொழியை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரிஞ்சதுலேயே பழமையான நாகரிகம் ஒரு சிவிலைசேஷனை சொல்லுங்கன்னா அதையும் தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். பட் இவ்வளோ நாள் வந்து இதை வெறும் வாய் வார்த்தையாக தான் சொல்லிட்டு இருந்தோம். இதுக்கான சாலிடான ப்ரூஃப் வந்து நம்மக்கிட்ட பெருசாக கிடைச்சதில்லை. பட் இந்த ஒரு ஹிஸ்ட்ரி, அதாவது உலகம் வந்து எப்போ ஒரு விஷயத்தை ஒத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வரலாறுங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையிலே இருக்கணும், அதுக்கு ப்ரூஃப் இருக்கணும். இப்போ ஒரு நெல் மணி, அதாவது ஒரு சின்ன நெல் மணின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நெல் வந்து ஒரு ஹஸ்கை சுற்றி இருக்கும்ல, அந்த ஒரு நெல் மணி வந்து இந்த மொத்த வரலாற்றையே வந்து தமிழக வரலாற்றையே வந்து தமிழ் கலாச்சாரத்தோட வரலாற்றை வந்து ஒரு ஆயிரம் வருஷம் பழமையாக்கிடுச்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? என்ன மதன் சொல்கிற, ஒரு நெல் எப்படி தமிழா தமிழ் மக்களோட வரலாற்றை வந்து ஒரு ஆயிரம் வருஷம் பின்னாடி கொண்டு போகும்? அப்போ எந்த வருஷத்துக்கு தான் கொண்டு போயிடுச்சு? முதல்ல எப்படி ஒரு நெல்லுனால இதை முடியும்னு தானே கேட்குறீங்க. நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத மாதிரி ஒரு கிரேசியான விஷயம் நடந்திருக்குங்க. தமிழ்நாட்டில் நம்மளோட அசம்பிளியில், ஸ்டேட் அசம்பிளி இருக்கும்ல, அதில் நம்மளோட சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மேக் பண்ணுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே இந்தியன் சப்கான்டினென்ட்டோட ஹிஸ்ட்ரி எழுதணும், அதாவது இந்தியாவோட இந்திய துணைக்கண்டத்தோட வரலாற்று எழுதுறப்போ அது ஆரம்பிக்கிற இடம் வந்து தமிழகமாக தான் இருக்கணும், தமிழ்நாடாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் அவ்வளோ ஆணித்தனமாக அங்கே பேசினதுக்கான காரணம், தமிழ்நாட்டில் சிவகலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் நடந்துட்டு இருக்குது. நம்ம கீழடியை கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த மாதிரி சிவகலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிராமம் இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தூத்துக்குடிலாம் இருக்குல்ல, ஸோ அந்த ஏரியாவில் சவுத் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பானை கண்டுபிடிக்கப்படுது. அந்த பானைக்குள்ள ஒரு நெல், ஒரே ஒரு நெல் கண்டுபிடிக்கப்படுது. இந்த நெல்லை வந்து நாம் கார்பன் டேட்டிங் பண்ணி இது வந்து எவ்வளோ வயசாக இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம யூஎஸ்க்கு வந்து டெஸ்ட்டுக்கு கவர்மெண்ட் அனுப்பிச்சி விடுது. டெஸ்ட் ரிப்போர்ட் திரும்பி வர்றப்போ இந்த ஒரு நெல் இருக்குல்ல, மூவாயிரத்தி இரநூறு வருஷம் பழமையான ஒரு நெல்மணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது thousand one hundred and fifty five பிசியாவது minimum இருக்கணும் அப்படின்னு ஒரு ரிசல்ட் வருது. பிசி ஜீசஸ் வாழ்றதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷம் முந்தைய காலகட்டத்தில் இந்த நெல் இருந்திருக்க கூடும்னு ஒரு ரிப்போர்ட் ரிசல்ட் வருது. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சிவகலை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ் எக்ஸ்கவேஷனை பற்றி டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ஆனால் நம்மளுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இருக்குது, அதை நாலு பேர் மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறப்போ அதை வெளியில் கொண்டு வர வேண்டியது நம்மளோட கடமையாகப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறது இந்த சிவகலை எக்ஸ்கவேஷன்னா என்ன. ஏன்னா கீழடியை பற்றி நம்மளுக்கு தெரியும், பட் அதை விட பழமையான, ஏன்னா கீழடி வந்து நம்மளுக்கு two thousand six hundred years பழமையான தமிழ்ங்கிறத காமிச்சிச்சு. பட் சிவகலை வந்து three thousand two hundred years பழமையானது அப்படிங்கிறத காமிக்கிற இந்த சிவகலை எக்ஸ்கவேஷன்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சிவகலை கூடவே வந்து கொற்கை அப்படின்னு சொல்லப்படுற கிட்டத்தட்ட அத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு மிகப்பெரிய போர்ட் சிட்டி வந்து தமிழ்நாட்டில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கொற்கைனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஆதிச்சநல்லூர்னா என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம கீழடியை பற்றி தரும் பட் தெரியாத மூன்று இடங்களை பற்றி இன்னைக்கு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒரு டைம் ட்ராவல் பண்ணி இந்த தடவை யூரோப்புக்கோ அமெரிக்காவுக்கோ போக போகிறதில்ல. நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற இதே தமிழ்நாட்டில் டைம் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போக போகிறோம். இமேஜினேஷன் எல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்டார்டிங்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ பேசிக்காக இதுதான் தமிழ்நாடு, உங்களுக்கு பார்த்தாலே ஈஸியாக தெரியும். ஸோ இங்கே சென்னை இருக்குது, இங்கே மதுரை இருக்குது. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் வந்து இப்போ எல்லா எக்ஸ்கவேஷனும் போயிட்டுருக்குது. இந்த இடத்த ஒரு சின்ன ஜூம் போட்டோன்னா நான் ஆல்ரெடி மார்க் லேபிள் பண்ணி வச்சுருக்கேன் இடங்களை. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கும் திருச்செந்தூருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் இடத்துல தான் இப்போ இந்த மூணு எக்ஸ்கவேஷனும் மெயினாக போயிட்டுருக்குது. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக ஜூம் போடுவோமே. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ஒரு நெல் மணி கிடச்ச இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் இடம். இதுதான் சிவகலை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் இடம். இதில் இந்த இடத்துல தான் வந்து ஒரு நெல்மணி நம்மளுக்கு இப்போ கிடச்சி மொத்த வரலாற்றே வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் இயர்ஸ் வந்து பின்னாடி தள்ளி போட்டிருக்குது. டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு பின்னாடி தள்ளி போட்டிருக்குது. மீன் வைல் இந்த இடத்துல ஒரு எக்ஸ்கவேஷன் போயிட்டு இருக்குது. ஆதிச்சநல்லூர்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துலையும் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்கவேஷன் போயிட்டு இருக்குது. அண்ட் கொற்கை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடத்துலையும் வந்து எக்ஸ்கவேஷன் போயிட்டு இருக்குது. இப்போ இதை வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தாமிரபரணி சிவிலைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஓடுற நதி இருக்குல்ல, இது வந்து தாமிரபரணி நதி. மெயின் மெயினாக தாமிரபரணின்னு சொன்னால் இந்த திருநெல்வேலி சைட்லாம் நல்லா ஞாபகம் வரும். இங்கே தான் திருநெல்வேலி இருக்குது. ஸோ பேசிக்காக வந்து இந்த தாமிரபரணி நதி ஓடுற வழியில் வந்து எப்போவுமே ஒரு சிவிலைசேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நதி கரையில் தான் பிறக்கும் கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த நதியை வந்து இந்த இடத்துல போய் கடலோட சேருது. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த கடலோட சேர்ற இந்த ஒரு இடம் இருக்குல்ல, இதை வந்து கடைசியாக இருக்கிற ஒரு பர்டிகுலர் கிராமம் தான் கொற்கை அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு இடம். இந்த இடத்த வந்து பிரிட்டிஷர்ஸ் இருந்த காலகட்டத்தில் கூட வந்து இந்த இடத்துல வந்து போர்ட்டெல்லாம் இருந்திருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்த வந்து பிரிட்டிஷர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி சிலோன் அப்படின்னே கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அத்தனை லேக்கு பேக் வாட்டர்ஸ்னு வந்து ரொம்பவே ஒரு ஸ்ரீலங்கா வந்து எவ்வளோ ஒரு வைபாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடம் தான் கொற்கைன்னு சொல்லப்படுற இந்த ஒரு கிராமம். இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய போர்ட் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது அப்படியே வந்து நீங்கள் ஃப்ளாஷ்பேக் போட்டு உங்களோட இமேஜினேஷனை யூஸ் பண்ணி பாருங்களேன். ஏன்னா எந்த கிராஃபிக்ஸ் போட்டாலும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய போர்ட்டு சிட்டி, உள்ளுக்குள்ளே வந்து நல்ல சிவிலைஸ்டாக வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள், இங்கேயுமே சிவிலைஸ்டாக வாழ்ந்துட்டு இருக்கிற சிவிலைசேஷன் இருக்குது. எல்லாமே ஒரு நதிக்கரையில் இருந்துட்டு இருக்குது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி. பட் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு நெல் எப்படி காமிக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்கு இப்போ வரேன். ஒரு நெல் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆல்ரெடி விவசாயம் பண்ணிட்டு இருந்தால் தானே நெல் கிடைக்கும். ஸோ ஏன்னா அது ஒரு காட்டில் விளையிற ஒரு விஷயம் கிடையாது. நெல்லுங்கிறது வந்து ப்ராப்பராக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் லேண்டு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் வந்து நெல் கிடைக்கும். ஸோ அந்த ஹஸ்கோட கிடைக்கிறப்ப வந்து அது ஒரு அறுவடை செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த நெல் மணி வந்து ஆல்ரெடி அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக வாழ்ந்திருக்காங்க. அவங்க விவசாயம்ங்கிற ஒரு விஷயத்தை வேற பண்ணிட்டு இருந்திருக்காங்கிற எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு எடுத்து காமிக்குது. ஒரு நெல் கிடைச்சது வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்டரியை காமிக்குது பாருங்க. வெறும் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருந்த மக்கள் கிடையாது, இவங்க எல்லாருமே வந்து சிவிலைஸ்டாக கிராமங்களில் வாழ்ந்து, இல்லை மிகப்பெரிய சிட்டியோ அது என்ன நம்மளுக்கு தெரியல, இன்னும் தோண்ட தோண்ட தான் கிடைக்கும். பட் இப்போதைக்கு கட கிடைச்சதை வச்சு அட்லீஸ்ட் விவசாயம்ங்கிறத வந்து மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் இருக்கிற மக்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, வேற யாரும் கிடையாது. நம்மளுக்கு முன்னாடி இருந்த இதே மக்கள் வந்து இதே ஊரில் ஃபாலோ பண்ணியிருக்காங்கிறத நம்மளுக்கு எடுத்து காமிக்குது. பட் அப்போ கீழடியில் என்ன காமிச்சிச்சுன்னு தானே கேட்குறீங்க. வெல், அதையும் இப்போ பார்த்துருவோம். அண்ட் இது வந்து இந்தியாவோட மொத்த வரலாற்றே மாற்றுற அளவுக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லியிருக்காங்களே, அது எப்படின்னு கேட்குறீங்கன்னா அதையும் நம்ம பார்ப்போம். இந்த மேப் ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். ஸ்கூலில் படிச்சிருப்போம். இஜிப்டியன் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், மெசபட்டோமியன் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், ஹரப்பன் சிவிலைசேஷனாக இருக்கட்டும், எல்லாமே காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு நதிக்கரையில் வந்திருக்கும். நைல் நதிக்கரையாக இருக்கட்டும், இல்லை வந்து இங்கே இண்டஸ் நதிக்கரையாக இருக்கட்டும், இந்த எல்லா சிவிலைசேஷனையும் உலகத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் வாசிக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு சிவிலைசேஷன் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குங்க. அதுதான் நம்மளோட கீழடியாக இருக்கட்டும், இல்லை வந்து இப்போ சிவகலையாக இருக்கட்டும், தாமிரபரணி நதிக்கரையிலையும் வைகை ஆத்தோட நதிக்கரையிலையும் வந்து இங்கே ஒரு சிவிலைசேஷன் இருந்திருக்கு. ஆனால் இத்தனை வருஷமாக அது இருந்ததை நம்மளும் பெருசாக கண்டுபிடிக்கல, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெருசாக நம்ம விடவும் படவில்லை. பட் இத்தனை வருஷம் கழிச்சு இங்கே ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மூவாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற மக்கள் வந்து விவசாயம் பண்ணி வாழ்ந்திருக்காங்கிறது வந்து எவ்வளோ பெரிய டிஸ்கவரின்னு யோசிச்சு பாருங்க. உலக வரலாற்றில் வந்து இது ஒரு முக்கியமான இடமா மாறும். இங்கே சிவிலைசேஷன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இங்கேயும் ஒரு சிவிலைசேஷன் வருங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம். புரியுதா இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு? இது மட்டும் கிடையாது, ஹரப்பன் சிவிலைசேஷனில் வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கும் இங்கே வாழ்ந்துட்டு இருந்த மக்களுக்கும் வந்து ட்ரேட் லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுற சில ப்ரூஃபும் இருக்குது. அது கூடவே கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட எழுத்துக்கள். இது இண்டஸ் வேலியில் கண்டுபிடிக்கப்பட்ட எழுத்துக்கள். ரெண்டு எழுத்துக்களும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ ரெண்டு இடத்துலையும் வாழ்ந்துட்டு இருந்தது ஒரே மக்களா, இல்லை அங்கே இருக்கிற மக்கள் இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேள்விகள் அதிகமாகுது. இது மட்டும் கிடையாது, கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் காயின். இந்த சில்வர் காயினில் சூரியன், சந்திரன் இந்த எல்லா விஷயத்தையும் போட்டு வந்து இருக்கிற ஒரு சில்வர் காயின். இந்த காயின் வந்து மௌரியன் எம்பையருக்கு முந்தைய காலகட்டத்தில் இருக்கிற ஒரு காயின்னு சொல்கிறாங்க. அதாவது அட்லீஸ்ட் மௌரியன் எம்பையருங்கிறது தான் வந்து கேஞ்சஸ் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. அதாவது இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு அப்புறம் வந்து நார்த் இந்தியாவில் வந்து அடுத்த இந்தியாவிலே வந்து மிகப்பெரிய சிவிலைசேஷன் வந்து கேஞ்சஸ் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க, கங்கை நதிக்கரையில் வந்தது. பட் அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் அது வந்து மௌரியன் மக்கள் வாழ்ந்தது, மௌரியாவோட எம்பையர். பட் அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் சில்வர் காயின் வந்து நம்ம ஊரில் கிடச்சிருக்கு இப்போ. அப்போ அதுக்கும் முந்தைய ஒரு சிவிலைசேஷன் இங்கே இருந்திருக்குங்கிறதுக்கான சாலிடான ப்ரூஃப் இது. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we are still scratching the surface அப்படின்னு சொல்லலாம். இந்த எக்ஸ்கவேஷன் எல்லாமே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டீப்பாக தோன்றோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ அடுத்த கட்ட அகழ்வாராய்ச்சி நடக்குதோ, எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்கவேஷன் வந்து டீப்பாக போகுதோ, அவ்வளோக்கு அவ்வளோ அந்த சிவிலைசேஷன் வந்து எவ்வளோ பழமையானதுன்னு நம்மளால் கண்டுபிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்க முடியும். ப்ரொவைடட் கீழே வந்து ஏதாவது இருக்கணும். பட் கீழே போக போக தான் வந்து அதோட டேட் வந்து இன்னும் பழமையாக பின்தங்கி போய்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு கீழடியில் கிடைச்ச சில எக்ஸ்கவேஷனோட இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. அது ஒரு சொசைட்டியை வந்து எப் எந்த அளவுக்கு வந்து இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. அதாவது கிடைக்கிறது வந்து ஒரு சாதாரண நெல்மணி தான், ஆனால் அதை வச்சு வந்து ஒரு ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று இருந்திருக்குது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இது கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கோல்டன் ஒயர் ஒன்று வந்து கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான். தொங்கட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, பெண்டன்ட் பேசிக்காக. அப்புறம் வந்து பொத்தான், வளையமாக இருக்கட்டும், ஊசியாக இருக்கட்டும், இது தகடாக இருக்கட்டும், மணி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெண்ணோட தலை, இது ஒரு கொண்டை. இங்கே பார்த்தீங்கன்னா காதுகளில் வந்து அந்த தோடுகள் மாதிரி மாட்டியிருக்காங்கிறது தெரியுது. இது வந்து கீழடியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பர்டிகுலர் தாயக்கட்டை. ஸோ இந்த கல்ச்சர் வந்து விளையாடெல்லாம் செஞ்சுருக்காங்க. They had ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டெல்லாம் அவங்க வச்சுருக்காங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. கீழடியில் கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட எழுபது பானைகளில் செவன்ட்டி பாட்ஸில் வந்து பேர்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வேற வேற ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்குது. இது எதை காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து ஒரு வெரி மச் லிட்ரேட் க்ரௌடாக இருந்திருக்காங்க. இன்றைக்கி நம்ம வந்து லிட்ரஸி ரேட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், எல்லாரும் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கீழடியில் வாழ்ந்த தமிழர்கள் வந்து படிக்க தெரிஞ்சிருக்கு. ஏன்னா யாருமே படிக்க தெரியாத ஊரில் ஒருத்தன் பேர் ஒரு பானையில் எழுதி வச்சு எந்த சொந்தமும் கொண்டாட முடியாது, கரெக்டாக? அப்போ பல பேருக்கு வந்து வாசிக்க தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட எழுபது பானைகளில் வந்து பேர் எழுதப்பட்டிருக்கு, வேற வேற ஹேண்ட் ரைட்டிங்கில் இருக்குது. அப்போ ஒருத்தர் வந்து ஓரமாக ஊரில் உட்காந்து எழுதிட்டுல, பல பேர் வந்து தன்னோட பேரை வந்து தன்னோட பானையில் வந்து பொறிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டிஸ்கவரி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரேண்டமாக ஒரு பேர் ஒரு பானையில் இருக்குன்னா இதில் என்ன இருக்குன்னு யோசிச்சிடலாம். பட் இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ரீசனிங் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளோட தாய்மொழி எதை வேணாலும் இருக்கலாம். தமிழாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடா, ஹிந்தின்னு எதை வேணாலும் சொல்லலாம். ஆனால் இந்த லாங்குவேஜை வந்து நம்ம சூஸ் பண்ணி பிறக்கல. நம்ம தமிழனா தான் பிறக்கணும்னு சொல்லி இங்கே யாரும் தமிழ்நாட்டில் பிறக்கல. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு ப்ரைட் அப்படின்னு நம்ம கொண்டாடுறதை விட நம்ம பிறந்துட்டோம், ஆனால் அந்த மொழிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அந்த மொழியை வந்து நிறைய பேர் வெளியில் பெருசாக அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்கிறப்போ அதை வெளியே கொண்டு வர வேண்டியது நம்மளோட கடமையாக மாறுது. இதை பார்த்து நம்ம ப்ரௌடாக இருக்குன்னு சொல்கிறத விட அந்த மொழியோட கதையை, அந்த மொழியோட முந்தைய காலகட்டத்தை, அந்த மொழியோட வரலாறை வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேர்கிட்ட சேர்க்க முடியுங்கிறது தான் வந்து முக்கியமான கேள்வியாக இருக்கும்னு நான் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி இதே கீழடியில் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எக்ஸ்கவேஷன் ஆரம்பிச்சப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. அதை கண்டக்ட் பண்ணிருந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை வந்து தூக்கி வேற ஊருக்கு வந்து மாற்றி விடுறது, அப்புறம் வந்து கண்டுபிடிக்கப்பட்ட சில முக்கியமான விஷயங்களை வந்து டாக்குமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது, இந்த எக்ஸ்கவேஷனில் வந்து ஒன்றுமே எங்களுக்கு பெருசாக கிடைக்கல, இந்த எக்ஸ்கவேஷன் நாங்கள் கண்டினியூ பண்ண மாட்டோம், கீழடியை மூடிடுங்க அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ரெண்டே வருஷத்தில் ஆரம்பிச்சு ரெண்டே ரெண்டு அகழ்வாராய்ச்சியில் இது ஒன்றும் ஒர்த்தான சைட் இல்லைங்க மூடுங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய தவறு. இத்தனை கோடி மக்களோட வரலாறு வந்து மண்ணுக்குள்ளே லிட்டரலாக புதைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த மாதிரி எத்தனை தடைகளை தாண்டினாலும் அட்லீஸ்ட் இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்மளால் இன்டர்நெட் மூலியமாக பல பேர்கிட்ட வந்து நம்மளோட கதை என்னங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ஸ்டோரியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியும், கரெக்டாக? ஸோ இதை ஒரு சின்ன கடமையாக எடுத்துப்போம். ரேண்டமாக பேசிகிட்டு இருக்கப்போ நம்ம வந்து ஒரு சின்ன விஷயம் தான் பண்ணுறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து இதை பற்றி ஷேர் பண்ண ஆரம்பிப்போம். கீழடினா என்னன்னு சொல்ல ஆரம்பிப்போம், சிவகலைனா என்னன்னு சொல்ல ஆரம்பிப்போம், இதோட முக்கியத்துவம் என்னங்கிறத பேச ஆரம்பிப்போம். அடுத்த தடவை இந்த மாதிரி ஊரில் இருக்கிறப்போ அங்கே இருக்கிற மக்கள் கிட்ட போய் பேச ஆரம்பிப்போம், கிட்ட போய் விசிட் பண்ண ஆரம்பிப்போம். அவங்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்டாக இருக்கும். அடுத்து யாராவது அந்த இருக்கிற ஏதாவது ஒரு பானையை போட்டு உடைக்கிறவங்க இருந்துக்கிட்டு ஐயோ வேணாம் இதுக்கு ஒரு வேல்யூ இருக்குங்கிறத அங்கே இருக்கிற கிராம மக்களும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ அவங்க புரிஞ்சிக்காம இருக்காங்க நான் சொல்ல வரல, பட் அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிப்போம். கவர்மெண்ட் வந்து அங்கே ஒரு மியூசியம் வேறு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க திருநெல்வேலியில். ஆல்ரெடி கீழடியில் இன்னொரு ஒரு மியூசியம் வேறு வரப்போகுது. ஸோ அரசாங்கம் அவங்களோட தரப்பை செஞ்சிட்ருக்காங்க, மக்களாக நம்மளோட தரப்பை வந்து ஸ்ட்ராங்காக இனிமேல் செய்ய ஆரம்பிப்போம். அட்லீஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிற எட்டு கோடி பேருக்கு வந்து முதல்ல தமிழர்களோட வரலாறை போய் சேர்ப்போம். அவங்க அதுக்கப்புறம் எண்பது கோடி பேர்கிட்ட போய் சேர்க்கட்டும். நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃபேமிலி குரூப்பில், ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். Until then, bye. Madan Gowri signing off here. Love you all. Cheers. சொன்ன மாதிரி இந்தியா துணைக்கண்டத்தோட வரலாறு தமிழ்நாட்டிலேருந்து தான் எழுதப்படணுங்கிறது அட்லீஸ்ட் இனிமேலாவது எல்லாருக்கும் தெரியட்டும். சியர்ஸ்.